இந்த கதையை கேட்கும் பொழுது நான் அன்றாடம் பார்க்கக்கூடிய நிகழ்வுகள். நான் வந்து சென்னை துறைமுகத்தில் ஒர்க் பண்ணும்பொழுது பாரிஸ் கார்னர் வருவேன். துறைமுகத்துக்கு வரும்பொழுது இந்த நிகழ்வுகள் வந்து பிளாட்ஃபார்ம் நடக்கும். தூக்கி விசிறுவான் காவலாளி. அதெல்லாம் வயதான இருந்தால் கூட தூக்கி வண்டியில் தூக்கி போடுறது. அவங்களுக்கு அன்றாடம் ஒரு 100-200 தான் கிடைக்கும். ஆனால் அதையும் பாராமல் அவடி தூக்கி வீசும் பொழுது கண் முன்னே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உண்மையிலே கண் முன்னே அந்த கதையை வந்து வெளிச்சம் போட்டு காட்டிய ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்வில் வந்து ஞாலம் இலக்கிய அமைப்பு நமக்கு தொடர்ந்து நடத்திட்டு வரோம். அது இன்றைய நிகழ்வாக சாகித்ய அகாடமிக்கும் சேர்ந்து நமக்கு ஒரு 3 பேர் கதை சொல்கிறாங்க. உண்மையிலேயே அருமையான கதை ஆசிரியர்கள் நல்ல கதைகளை இன்றைக்கு நமக்கு வழங்கி சிறப்பு செய்வதற்கு என்ன நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா பேராசிரியர் பிரியாகிருஷ்ணன் அவர்களை கதையை கலப்ப.
ஞாலத்தின் ஒரு புள்ளியில் வீற்றிருக்கும் அன்பு தமிழ் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சித்திரை பௌர்ணமியில் அழகான மாலை வேளையில் அனைவரும் இலக்கிய தாகத்தோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த நல்ல வாய்ப்பினை வழங்கிய சாகித்ய அகாதமி அமைப்பிற்கும், அதேபோல் ஞாலம் தமிழ் இலக்கிய அமைப்பிற்கும், முகிலன் ஐயா அவர்களுக்கும், நீலகண்டன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் பெரும் தலைவர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த கதையை படிக்க ஆரம்பிக்கின்றேன். இந்த வீடு பேறு என்று சொல்லக்கூடிய இந்த கதை கணையாழியில் 22ஆம் ஆண்டு டிசம்பர் மாத இதழில் வெளிவந்த ஒரு சிறுகதை. இது என்னுடைய மனவழியை கூட தெரிவிக்கக்கூடிய ஒரு சிறுகதை. என்ன டீச்சர், சாப்பாடு பையன் மறந்துட்டு போறீங்க, வேணாமா? நடத்துனர் பேருந்துக்குள்ளிருந்து நீட்டிய பையை வாங்கி கொண்ட தங்கம் அவனுக்கு நன்றி கூறுவது போல தலையசைக்க பேருந்து நெடுஞ்சாலையில் தனது பயணத்தை தொடர்ந்தது. பஸ் என்று வளைவில் திரும்பும் வரையில் பார்த்து கொண்டிருந்த தங்கம் வலது கையில் இருந்த டிஃபன் பாக்ஸ் பையை பார்த்து கொண்டாள். இனி இது தேவையில்லைதான். இந்த பேருந்துக்கும் எனக்கும் இருந்த தினசரி தொடர்பு கூட இனி இருக்க போவதில்லை. மனசுக்குள்ள ஏதோ இனம் புரியாத பாரம் ஒன்று இறங்க நிமிர்ந்து தன்னுடைய கிராமத்திற்கு செல்லும் பாதையை பார்த்தாள். 40 வருடங்களாய் இப்படியே தான் இருக்கிறது என்றாலும் இன்றைக்கு ஏனோ ஊன்றி கவனிக்கும் ஈர்ப்புடன் ஒவ்வொரு அடியையும் அனுபவித்து நடக்கும் ஆர்வத்தை உண்டாக்கியது. சாலை சந்திப்பில் இருந்த டீ கடையில் ஆட்கள் நின்று கொண்டிருந்தவர்கள் யாருமே தனக்கு தெரிந்தவர்களாக இருக்கவில்லை. அல்லது இத்தனை நாட்களையும் யாரையும் மனதில் இருத்திக் கொள்ளும் அவசியம் இல்லாத காரணத்தால் யாரையும் அடையாளம் தெரியவில்லை. இரு மருங்கிலும் பறந்து கிடந்த வயல்வெளியின் ஊடே சற்றே ஏற்றமாயிருந்த அந்த குறுகிய சாலையில் நடக்க ஆரம்பித்தாள். சற்று தொலைவில் வரப்போகும் ஆற்றுப்பாலம் வரை சாலை ஏற்றமாகவும் அதன் பிறகு தவறி நடந்தால் கவிழ்ந்துவிடும் அபாய இறக்கத்துடனும் அமைந்திருக்கும் பாதை.
சுழன்றடித்த காற்றுக்கு சாலையில் கிடந்த மணல் பறந்து வாரி இறைந்து முகத்திலும் கைகளிலும் சுல்லென்றது. கண்ணில் படாமல் இருக்க தலையை திருப்பிக் கொண்டாள். பக்கத்து டவுனுக்கு போய்விட்டு திரும்பி வந்தவனாய் மோட்டார் பைக்கில் கடந்த இவளது மகனின் நண்பன் அருகில் வந்ததும் வேகம் குறைந்து கேட்டான். வரீங்களாமா? வீட்டுல விட்டுறேன். வேணாம்பா, நீ போ என நடந்தாள். 3 மைல் என்பது அவளுக்கு எப்போதுமே தூரமாக இருந்ததில்லை. ஊருக்குள் செல்லும் பேருந்தில் வந்தாலும் கூட இங்கே இறங்கி நடப்பதுதான் தங்கத்தின் விருப்பம். வழியிலிருந்து ஆற்று பாலத்தை ஒட்டி அமைந்த துரை மண்டபத்தில் வெளியூர் வியாபாரிகள் காய்கறி விற்றால் ஏதேனும் வாங்கி கொண்டு அதன் அருகே ஓடும் ஆற்றின் கரையோடு செல்லும் மண் பாதையில் நடந்து வயலில் இறங்கி வரப்புகள் நூடே சென்று அங்கே வேலை செய்யும் ஆட்களிடம் போகிற போக்கிலேயே பேச்சு கொடுத்தவாறு சிறிது தூரம் நடந்தால் போதும் இவளது வீட்டின் பின்பக்கம் வந்துவிடும். கட்டியிருக்கும் வேலிப்படலை திறந்து கொல்லைப்புறமாக சென்று கிணற்றடியில் கால் கழுவிவிட்டு சமையலறை வழியே உள்ளே போய்விடுவாள். மாமியார் இருந்த காலத்திலிருந்தே அவளுக்கு இது பழகிவிட்டது. வீட்டின் முன்புறமாக ஆண்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள் என்பதால் இந்த வழியை பழக்கப்படுத்தியவள் மாமியார்தான். அவள் இறந்து பல வருடங்களாகி தானே ஒரு மாமியாராகியும் இப்பழக்கம் மாறவில்லை. என்ன, முன்பெல்லாம் நடப்பது எளிதாக இருந்தது. இப்பொழுதெல்லாம் முதுமை காரணமாக கால் முட்டி வலி வந்து விடுகிறது. மாலை வெயில் மிகவும் சரிந்து கிடக்க தனக்கு முன்னால் தனது நிழல் மிக நீண்டு தன்னை விட வேகமாக செல்வது போல தெரிய அது மட்டும்தானே தனக்கு எப்போதும் துணையாக இருக்கிறது எனும் உணர்வு எழுந்தது. கூடவே தான் மட்டும் தனித்து விடப்பட்ட தன்னிரக்கமும் சேர்ந்து கொள்ள அவளையும் மீறி கண்கள் கலங்கின. இடது பக்க தோளில் மாட்டியிருந்த தனது கைப்பையை பார்த்து கொண்டாள். அதில் ஜிப் போட்டு மூட முடியாமல் அலுவலகத்தில் அவளுக்காக கொடுக்கப்பட்ட பரிசு பொருள் வெளியே நன்றாகவே நீட்டிக்கொண்டிருந்தது. நிச்சயமாக அது அரையடி நீளமுள்ள ஒரு வெள்ளி குத்து விளக்காக இருக்க வேண்டும். இதை நீ தினமும் யூஸ் பண்ணுவான் தங்கம், தினமும் எங்களை நினைச்சுக்க, ரிட்டையர்ட் ஆயிட்டமேனு மனசு தளர்ந்து போயிடாத. இன்னைக்கு நீ, அடுத்த வருஷம் நானும் வேணும் சாரும், இனிமே இப்படி ஒவ்வொருத்தரா போக வேண்டியதுதான். புது பசங்க வந்துட்டாங்க, அவங்க ஸ்கூலை பார்த்துப்பாங்க. சரி, நான் அப்புறம் வந்து ஒரு நாள் வீட்டில் பார்க்கறேன். தங்கத்தை வழி அனுப்பும் போது தலைமை ஆசிரியர் பல்வேறு உணர்ச்சிகளுடன் கூறியது இப்போது நினைவுக்கு வந்து மேலும் ஒருவித தளர்ச்சியை ஏற்படுத்தியது. சம்பளத்துக்காக இல்லை, மனசுக்கு இந்த வேலை தான் ரொம்ப ஆறுதலா தெம்பா இருந்துச்சு. வருஷ கணக்கா பழகி போச்சு. இனிமே வீட்டுல என்ன பண்ண போறேன்னு தெரியல. பேருந்தில் வந்தபோது பக்கத்து சீட்டில் அமர்ந்து பேசிக் கொண்டு வந்த உடன் பணியாற்றிய காமாட்சி டீச்சரிடம் இவள் குரல் கம்ம ஆதங்கப்பட்ட போது அவள் போலியாய் பொறாமை காட்டினாள். ரிட்டையர்ட் ஆயிட்டா நாங்க தான் வருத்தப்படணும் டீச்சர், பென்ஷனும் வராது, எங்களுக்கு எந்த சொத்து பத்தும் கிடையாது. உங்களுக்கு என்ன, ஒரே பையன் தாலுகா ஆபீஸ்ல வேலை பார்க்கறான், வசதியான குடும்பத்திலிருந்து மருமக வந்திருக்கா, உங்க வீட்டுக்காரரு சேர்த்து வச்சுட்டு போன காடு கழனி எல்லாம் இருக்கு, ஆயுசுக்கும் வாழ்றதுக்கு 4 கட்டு வீடு ஒண்ணு சொந்தமா கிடக்கு, கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்றதுக்கு அக்கம் பக்கம் ஜனங்க இருக்காங்க, அப்புறம் என்ன, இனிமே கோயிலு குளம் சொந்தக்காரங்க வீடு விசேஷம் நிம்மதியா இருங்க. நினைவுக்குள் இன்று பேசிய அத்தனை பேரின் முகங்களும் பேச்சுக்களும் மாறி மாறி வந்து போய் இறுதியில் மகன் கேசவனின் முகம் வந்து நிற்க நடையின் வேகம் குறைந்து உள்ளுக்குள் ஒருவித அயற்சி ஏற்பட்டது.
எங்காவது சிறிது அமர்ந்துவிட்டு செல்லலாம் போலிருந்தது. இத்தனை காலமாக அவளை சுற்றியிருந்த அத்தனை பேருக்கும் அவளை பற்றிய போலியான ஒரு பிம்பம்தான் தெரியுமே தவிர அவள் உண்மையில் சந்திக்கும் பிரச்சனைகளும் அவள் இருக்கும் நிலையும் அவளுக்கு மட்டுமே தெரியும். சாலையில் அவளுக்கு எதிரே வந்த மற்றும் அவளை அவ்வப்போது கடந்து போன ஒரு சிலர் இவளுக்கு பரிச்சயமில்லாத பாவனைகளுடனே சென்றனர். ஊர் மிகவும் மாறிவிட்டது. முன்பிருந்த மனிதர்கள் பலரும் இன்று இங்கு இல்லை. இருந்த சிலரும் முன்பு போல் இல்லை. இவளுக்கு நெருக்கமாக இருந்த நிறைய பேர் தங்களது மகன் அல்லது மகளுடன் வெளியூருக்கு அல்லது வெளிநாட்டுக்கு சென்று விட்டனர். இவளிடம் கடைசியாய் சொல்லிக் கொண்டு போகும்போது அவர்கள் முகத்தில் பெருமிதம் காட்டினாலும் அவரவர் அடையாளம் அழிந்து இன்னொருவர் தோளில் தொற்றுக்கொள்ளும் வேதாளம் போன்ற நிலைக்கு ஆளாகிவிட்டமே என்னும் வேதனையை மறைத்துக் கொள்வது இவளுக்கு புரியும். தனக்கும் அப்படி ஒரு நாள் வந்தே தீரும் என்றாலும் அந்த நாளில் தான் மனநிறைவுடன் மகனோடு வாழ்வேன் என்ற நம்பிக்கையுடன் எண்ணிக்கொள்வாள். அன்றைக்கு அவள் அப்படி நம்பிக்கையாக இருந்தபோது மகன் கேசவனுக்கு திருமணமாகி இருக்கவில்லை. இவளது கணவரும் உயிருடன் இருந்தார். அருகருகே இருந்த வீடுகளில் உறவுகள் இருந்தன. இன்று அந்த நிலை இல்லை. நடையின் வேகம் வெகுவாய் குறைந்தது. தனது செருப்பு தேயும் ஒலி உண்டாவது காதில் விழ மனதுக்குள் தோன்றின கலவையான எண்ணங்களிலிருந்து வெளியே வந்த தங்கம் சற்று தொலைவில் தெரிந்த துரை மண்டபத்தை பார்த்தாள். அங்கு அமர்ந்துவிட்டு சென்றால் தேவலாம் என மனதுக்கு தோன்றியது. இன்றைக்கேனோ வீடு இன்னமும் பெருந்தொலைவில் அமைந்திருந்தால் தேவலாம் போல் இருந்தது. வீடு வராமல் போனால் கூட பரவாயில்லை என்று கூட தோன்றியது. இத்தனை அவசரமாக சென்று வீட்டில் என்ன செய்ய போகிறோம் என்ற உணர்வு அவளை மண்டபம் நோக்கி நடக்க வைத்தது. அகண்ட ஆற்றை இணைக்கும் பாலத்தை ஒட்டி அமைந்திருக்கும் சிறிய சிவன் கோவிலை அடுத்து ஆற்றங்கரையோரமாக இருந்தது அந்த மண்டபம். அதன் மறுபக்கத்தை வடக்கு மேடை என்பர். அதில் அமர்ந்து கால்களை தொங்க போட்டால் ஆற்று நீர் முழங்கால் வரை நனைத்து செல்லும். இவளுக்கு பிடித்த இடமும் கூட. கணவன் இருந்தபோது இந்த சிவன் கோயிலுக்கு வரும்போது இங்கும் வந்து அமர்ந்து போயிருக்கிறாள். 12 தூண்களுடன் எந்த சோழ ராஜாவோ கட்டி வைத்து விட்டு போனது. அந்த காலத்தில் வழிபோக்கர்கள் தங்கி செல்லும் சத்திரமாக இருந்தது. பிறகு ஆங்கிலேயர்கள் காலத்தில் எப்படி அது துரை மண்டபமாக மாறியிருக்கலாம், எப்படி யார் மாற்றியது என தெரியவில்லை என இவளது மாமியார் சொல்லுவாள். மண்டபத்தை நெருங்கியவாறே சற்று தள்ளியிருந்த சிவன் கோயிலை பார்த்து தன்னிச்சையாக கோபுரத்தை வணங்கி கொண்டாள். சாயரட்சி பூஜைக்கான மணி சப்தம் உள்ளே இருந்து சன்னமாய் கேட்டது. கோபுரத்துக்கு பின்னால் சூரியன் மறைந்து கொண்டிருந்தான். பக்தர்கள் அதிகம் வராத கோயில். பூஜை நேரத்துக்கு அர்ச்சகர் வந்து போவார். வாசல் இருக்கும் பலகை கூட விசேஷ நாட்களில்தான் திறந்திருக்கும். இப்போது அதுவும் மூடி கிடந்தது. அக்கடை வாசலில் படுத்திருந்த பழுப்பு நிற நாய் இவளை கண்டதும் வாலை ஆட்டிக்கொண்டு ஓடி வந்தது. தினமும் அவள் கோயிலை கடக்கும்போது அவளுடைய சிறிது தூரம் ஓடி வரும். மதியம் மீதம் வைத்த உணவுகள் ஏதேனும் பையில் இருந்தால் எப்போதாவது அதற்கு போட்டுவிட்டு செல்வதுண்டு. அந்த நன்றியில் அதை அவளை எப்போதும் அடையாளம் கொண்டு அவளையே சுற்றி வந்து முகர்ந்து நிற்கும். டிஃபன் பாக்ஸில் இருந்த கேக்கு துண்டுகள் நினைவுக்கு வந்தன. அருகிலிருந்து செடியிலிருந்து அகன்ற இலைகளை பறித்து அதன் மீது கேக் துண்டுகளை வைத்து ஓரமாய் வைத்தாள். வழியெடுப்பும் விருந்தை முன்னிட்டு வீட்டுக்கும் எடுத்துட்டு போங்க என பள்ளியில் அவளுக்கு தந்தது.
நாய் சாப்பிடும் வரை நின்று பார்த்தாள். பிறகு மண்டபத்திற்குள் சென்று செருப்புகளை ஓரமாய் கழட்டிவிட்டு வடக்கு மேடையில் அமர்ந்து கால்களை தொங்கவிட்டுக் கொண்டாள். தங்கத்துக்கு ஆற்று நீர் சுழித்து கொண்டாடும் இந்த மண்டபக்கரை வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்று. கணுக்கால் வரையிலான அவளது கால்களை ஆற்று நீர் வருடி சென்றது. இவள் முகத்தையே நின்று பார்த்து கொண்டு வாலாட்டிக் கொண்டிருந்த நாய் ஒருமுறை மண்டபத்துக்குள்ளேயே சுற்றி வந்துவிட்டு இவளுக்கு சற்று தள்ளி சுருண்டு அமர்ந்து கொண்டது. கோயில் வளாகத்தினுள்ளே கிடப்பதனாலோ என்னவோ அந்த நாயிடமிருந்தும் எண்ணெயும் விபூதியும் கலந்த ஒருவித வாசம் வந்தது. ஆற்று நீரில் கரையோரமாக வளர்ந்திருந்த நாணல்களுக்கிடையே அலைபாய்ந்து கொண்டிருந்த சிறிய மீன்கள் இவளது பாதங்களை சுற்றி வந்து வலிக்காமல் மொய்க்க துவங்கின. அவற்றையே பார்த்து கொண்டிருந்ததில் சிறிது நேரம் எவ்வித சிந்தனையும் இல்லாமல் இருந்த தங்கம் மீன்களோடு கொண்டாள். அவளையும் மீறி கண்களில் நீர் துளித்தது. இன்றைக்கு எனது பதில் எதிர்பார்த்து வருவான். என்ன சொல்வது? மீன்களிடம் மானசீகமாக கேட்டாள். குனிந்து பார்த்து கொண்டிருந்த அவளது முகத்திலிருந்து கண்ணீர் உருண்டு ஆற்று நீரில் விழுந்து காணாமல் போனது. புடவை தலைப்பால் முகத்தை துடைத்தவாறே தன்னை யாரேனும் பார்க்கிறார்களா என சுற்றிலும் பார்த்து கொண்டாள். சிவன் கோயில் வாசலில் பூஜையை முடித்தவராய் வெளியே வந்து நின்ற அர்ச்சகர் யாருக்கோ போன் செய்து கொண்டிருப்பது தெரிந்தது. இவளுக்கு அப்போதுதான் நினைவுக்கு வர கைப்பையை திறந்து தனது மொபைல் போனை எடுத்து பார்த்தாள். அது எப்போவோ பேட்டரி சார்ஜ் தீர்ந்து அணைந்து போயிருந்தது. அதையே பார்த்து கொண்டிருந்தாள். 7-8 வருடங்கள் இருக்கும். கேசவன் முதன் முதலாக வேலைக்கு போய் அவனது முதல் சம்பளத்தை பெற்ற மகிழ்ச்சியில் டெய்லி பஸ்ல தனியா வர, பஸ்ஸை விட்டு இறங்கி ரோட்டெல்லாம் கிராஸ் பண்ற, டவுன்ல டிராபிக் முன்ன மாதிரி இல்லம்மா, இதை வச்சுக்க அடிக்கடி தலையை சுத்து மயக்கம் வர மாதிரி இருக்குன்னு வேற சொல்ற, ஏதாவது எனக்கு ஃபோன் பண்ணலாம்ல என கவலை காட்டி இவளுக்கு புதிய மாடல் போனை வாங்கி தந்தபோது, இது என்னடா எதை தொட்டாலும் யாருக்காவது ஃபோன் போயிடுது, நமக்கெல்லாம் இது சரிப்படாதுப்பா, உன்னோட பட்டன் வச்ச பழைய ஃபோன் இருக்குல்ல அது வேணா தா போதும் என அவனிடம் இருந்து பழைய மாடல் போனை வாங்கி கொண்டாள். நம்பர்கள் பெரும்பாலும் அழிந்து இப்போது நிறம் மாறி அடையாளம் தொலைந்திருந்தது அந்த போன். இவள் யாருக்கு போன் செய்வதில்லை, இவளுக்கும் யாரும் போன் செய்வதில்லை. எப்போதாவது அழைப்புகள் வரும், அது கூட ஏதேனும் விளம்பரம் தொடர்பானதாயிருக்கும். ஆனால் இன்றைக்கு கேசவன் அழைத்திருக்க வாய்ப்புள்ளது. காரணம், அவள் இன்றைக்கு அவனுக்கு ஒரு முடிவு சொல்லியாக வேண்டும். அதற்காக தனது அலுவலக வேலை முடிந்து மனைவியை அழைத்து கொண்டு 7 மணிக்கு மேல் வீட்டுக்கு வருவதாக சொல்லியிருந்தாள். அவன் வேலை பார்க்கும் இடம் இந்த கிராமத்திலிருந்து 10 மைல் தொலைவில் இருந்தது. அவனது வீடும் கூட அவனது அலுவலகத்துக்கு அருகேதான். இன்றைக்கு இங்கு தங்கியிருந்து ஒரு முடிவை கேட்டுவிட்டு காலையில் செல்வதாக திட்டம். நிச்சயமாக வருவான். ஆனால் என்ன சொல்வது என்பதுதான் தங்கத்துக்கு புரியவில்லை. ஆயாசமாய் தலையை தூணில் சாய்த்து கொண்டாள். பகல் முழுவதும் வெயிலில் கிடந்திருந்த அந்த தூண் இன்னும் வெப்பம் மாறாமல் அதன் சூட்டை இவளது முதுகில் படரவிட்டது. ஏதோ சப்தம் அல்லது அழைப்பை கேட்டது போல சற்றென்று எழுந்த நாய் கோயிலை நோக்கி புழுதி பறக்க வேகமாய் ஓடியது. அது செல்வதை பார்த்துவிட்டு மீண்டும் குனிந்து நீருக்குள் மிதந்த தனது பாதங்களை பார்த்தாள். வெகு நேரமாக தொங்கவிட்டதன் காரணமாக கால்கள் மரத்து போனது போல் இருக்கவே கால்களை தூக்கி மடக்கி அமர்ந்தாள். இதுவரை பாதங்கள் சுற்றி வந்த மீன்கள் இவற்றை காணாமல் இங்கும் அங்கும் தேடுவது போல சுற்றிவிட்டு வேறு பக்கம் கலைந்து போக துவங்கின. இதே ஆற்றங்கரைக்கு கேசவன் சிறுவயதாக இருக்கும்போது அடிக்கடி அழைத்து வந்தது நினைவுக்கு வந்தது. மாமியார் துணையுடன் கேசவனை அழைத்து வருவாள். அவரது கணவர் நன்றாக நீச்சல் அடிக்கக்கூடியவர் என்பதால் தினமும் இங்கேதான் இதே கரைக்கு தான் குளிக்க வருவார். அவர் பலமுறை முயற்சி செய்தும் கேசவனுக்கு நீச்சல் வரவே இல்லை. இதே இடத்தில் கரை புரண்டு ஆற்று நீர் ஓடிய ஒரு மழை காலத்தில் மூழ்கி குளித்த கணவர் மீண்டும் கரையேறவே இல்லை. ஊரே இறங்கி தேடியும் அவர் கிடைக்கவே இல்லை. வெள்ளம் வடிந்த பிறகான 2 நாட்கள் கழித்து பக்கத்தூரின் பாலத்துக்கடியில் உடல் ஊறி சிதைந்து கிடப்பதாக தகவல் வந்தது. மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டு வீட்டுக்கு அவரது உடல் ஒரு பெரிய
வந்து சேர்ந்தது. அவரது இறந்த முகத்தை பார்க்கவில்லை என்பதால் இவளுக்கு நம்பவே முடியவில்லை. இன்னமும் அப்படித்தான். அந்த சம்பவம் ஒரு கனவு போலத்தான் இருக்கிறது. அதன் பிறகு இந்த மண்டபக்கரைக்கு இவள் வந்து போன நாட்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அப்படி அவள் வரும்போதெல்லாம் நீருக்குள் அவர் குளிப்பது போலவும் தத்தளிப்பது போலவும் இவளுக்குள் தோன்றி துக்கம் பீரிடும் என்பதால் இங்கு வருவதை குறைத்துக் கொண்டாள். வாகனம் ஒன்றின் சத்தம் கேட்டு பெருமூச்சுடன் நிமிர்ந்தவளுக்கு கோயில் வாசல் தென்பட்டது. அவ்வழியாக சென்றிருந்த ஒரு தம்பதியினர் ஸ்கூட்டரை நிறுத்தி உள்ளே செல்வது தெரிந்தது. பார்ப்பதற்கு புதிதாக திருமணமானவர்கள் போல் தெரிந்தது. பூஜை முடிந்து வீட்டுக்கு கிளம்ப தயாராகி வெளியே வர முற்பட்ட கோயில் அர்ச்சகர் இவர்கள் வருவதைக் கண்டு ஏதோ விசாரித்தபடி மீண்டும் உள்ளே செல்வது தெரிந்தது. இவள் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தாள். கேசவனும் அவனது மனைவியும் நினைவுக்கு வந்தனர். கேசவனுக்கு திருமணம் மட்டுமல்ல, காலம் தவறாமல் முறை தவறாமல் எல்லாமே நல்லபடியாகத்தான் நடந்தது. படிப்பு முடிந்த கையுடன் வேலை உடனே கிடைத்து விட்டது. ஏன் கேசவா, தினமும் அவ்வளவு தூரம் போயிட்டு வர்றது கஷ்டமாச்சேடா? இவள் வருத்தம் காட்டிய போது, அட இதெல்லாம் ஒரு கஷ்டமாமா, இந்த காலத்துல வேலை கிடைக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? எங்க கூட படிச்சாலும் ஊர் ஊரா என்ன தேடிட்டு இருக்கான். எனக்கு நம்ம ஊருக்கு பக்கத்திலேயே கிடைச்சிருக்கு, அதுவும் 10 மைல் தூரம் தான். கைக்குல ஒரு மிதி மிதி, சைக்கிள ஒரு மிதி மிதிச்சா வந்து சேர போறேன், வேணா இனிமே பஸ்ல போறேன் என்றான். அதுக்கு இல்லடா, எங்களுக்காக சிரமப்பட்டுக்கிட்டு தினமும் உனக்கே அலைச்சல்னு கேக்குறான் உங்க அம்மா. வாரம் ஒருக்கா வந்துட்டு போலாமல்ல, ஆபீஸ் பக்கத்துல ஒரு ரூம் எடுத்துக்கிறது என தகப்பன் அறிவுறுத்திய போது, இப்ப என்ன நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா, சம்பாதிக்க ஆரம்பிச்சுன்னு பெத்தவங்களை விட்டுட்டான் பாருன்னு எல்லாரும் சொல்றதுக்கா, விடுங்கப்பா, வருஷ கணக்கா நீங்க 2 பேரும் வேலைக்காக பஸ்ல போயிட்டு வரப்ப எனக்கு என்ன நோவுங்கிறேன் என அதட்டினான். கேசவன் வேலையில் கெட்டிக்காரனாக இருந்தான். சட்டென வேலையில் உயர்வு வந்தது. சம்பளம் ஏறியது. வங்கிகளில் பணம் சேமித்தான். அலுவலகத்துக்கு அருகிலேயே மற்ற ஊழியர்களோடு சேர்ந்து ஒரு மனையை வாங்கி போட்டான். டாக்குமெண்டை இவள் கைகளில் தந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். என்னதான் அப்பா விட்டுட்டு போன இந்த சொத்து இருந்தாலும் என் சம்பாத்தியத்துல எனக்குன்னு ஒண்ணு வாங்குறப்ப ரொம்ப திருப்தியா இருக்குமா? மாமியார் சிரித்து கொண்டாள். அடுத்த நாள் ஒரு தரகரை கொண்டு வந்து அவனுக்கு முன்பாக நிறுத்தினாள். உன்னை பெத்தவன் இப்ப இல்லைன்னாலும் அவனை பெத்த எனக்கு ஒரு கடமை மிச்சம் இருக்குல்ல என அர்த்தமா என்னை பார்த்து விட்டு அவனிடம் கேட்டான். திருவையாத்துல ஒரு பொண்ணு இருக்கான், நல்ல வரன், தரகர் கொண்டாந்துருக்கார். புடிச்சவ படிச்சவ, உங்க அம்மா மாதிரியே குணம். உன் ஆபீஸ்ல இருக்கிற ஊர் தான் அவங்களுக்கும். அவங்க அப்பா உங்க கோர்ட்ல தான் வேலை பார்த்தாராம், அங்கேயே வா, நல்ல ஊர் தான் என அவன் தலையசைக்க தரகரிடம் சொன்னாள். பையனுக்கு சரின்னு சொல்லுங்கோ. அடுத்து வந்த முகூர்த்த தினத்தில் கல்யாணமாகி தேவகி அவனது மனைவியானாள். நிறைய சொந்த பந்தங்களுடன் கூடிய குடும்பம். கணவர் இருந்திருந்தால் அத்தனை பெரிய கூட்டத்திடம் பேசி பேசியே களைத்து போய் மகிழ்ந்திருப்பார் என எண்ணினாள் தங்கம். அவருக்கு உறவுகள் மிகவும் பிடிக்கும். அவரை போலத்தான் கேசவனும் என்றே எண்ணியிருந்தாள் தங்கம். அவள் எண்ணியது தவறில்லை. அவனுக்கும் உறவுகள் பிடிக்கும் தான். ஆனால் மனைவி வழி உறவுகளை மட்டும்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். காலை 7 மணிக்கெல்லாம் கிளம்பி சென்று மாலை 7 மணிக்கு வருபவன் 5 மணிக்கே ஆஜரானான். வாரத்துக்கு ஒரு நாள் தனது மனைவியோடு அவனது வீட்டுக்கு சென்று வந்தான். சில நாட்களில் மதிய சாப்பாடு மாமனார் வீட்டிலிருந்தே வந்துவிட்டதாக பெருமை பேசினான். அவனுடைய மாமனார் அவருடைய சஷ்டி பூர்த்தி விழாவுக்காக அழைக்க வந்திருந்தார். அடுத்த நாள் தங்கத்துக்கு முன்பாக கேசவன் வந்து பீடிகை போடாமல் நேரடியாகவே கேட்டான். நேத்து தேவகி அப்பா வந்துட்டு போனாரே, இன்னைக்கு ஆபீஸ் வந்து எங்கிட்ட விவரமா பேசினார். அவரோட அந்த விசேஷத்துக்கும் தேவகி தம்பியை மெடிக்கல் காலேஜ்ல சேர்க்கறதுக்கும் யார் யார்கிட்டயும் கடன் கேட்கிறாராம். ஒன்னும் தேரல போல இருக்கு, அதான் நம்ம கிட்ட என்று மாமியார் முந்திக் கொண்டாள். நம்ம கிட்ட எதுடப்பா அவ்வளவு ரொம்ப ரொக்கம், ரொம்ப அவசியம்னா நீ உங்க அம்மாவும் லோன் போட்டுதான் உங்க மாமனாருக்கு பணம் தரணும். சரி என்று உள்ளே சென்றவன் சிறிது நேரத்தில் திரும்பி வந்தான். தேவகியும் நானும் என்ன நினைக்கிறோம்னா, ஏற்கனவே கல்யாணத்துக்காக லோன் போட்டாச்சு, சம்பளத்துல இப்பவே ஏகப்பட்ட பிடித்தோம், பத்த மாட்டேங்குது. அதான் அம்மன் கோயில் பக்கத்துல இருக்கிற நம்ம நிலத்தை அதான் சும்மா தானே நான் கிடக்கு. இவளுக்கு தூக்கி வாரி போட்டது. அந்த நிலத்தை வாங்குவதற்கு அவளது கணவர் என்ன பாடுபட்டார் என்பது அவளுக்கு தெரியும். எனக்கு தெரியலப்பா என்ன சொல்றதுன்னு தடுமாறினாள். எப்படி எனக்கு தானமா வரப்போகுது, கஷ்டப்படுறப்ப விற்கிறதுக்காக தானே அதெல்லாம் வாங்கி போட்டிருக்கோம் என்று சமாளிப்பு பேச்சுகளை பேசினான். மாமியார் அழுதவாறு இவளை தனியே எச்சரித்தாள். உனக்குன்னு ஒரு புடிமானம் இல்லாம எல்லாத்தையும் விட்டுறாதடி, பாத்துக்கோ. தங்கத்துக்கு அவளது பள்ளியில் தேர்வு நேரம் என்பதால் அவனது மாமனார் வீட்டு விசேஷத்துக்கு போக முடியாமல் போனது. உங்க கோபத்தை இப்படியெல்லாம் காட்டி உங்களை நீங்களே கேவலப்படுத்திக்காதீங்க, உங்களுக்கு தான் உபதேசம் என்று தேவகி முதன்முறையாக சண்டை போட்டாள். கேசவன் தனது மௌனத்தின் மூலமாக அவளுக்கு தனது ஆதரவை காட்டினான். மாமியாருக்கு ஆஸ்துமா முற்றி மருத்துவமனையில் சேர்த்த போது தனது மனைவி வீட்டாருடன் ஆக்ரா டூர் சென்று வந்தான் கேசவன். ஒரு வாரம் கழித்து வந்தவன் டூரில் எடுக்கப்பட்ட போட்டோக்களை காட்டி கதை அளந்து வீட்டை அழகுபடுத்தும் அலங்கார பொருட்களை கடை பரப்பினான். இந்த வீட்டுக்கு இதெல்லாம் செட் ஆகாதும்மா, இதெல்லாம் மாற்றுறதுக்குன்னு ஒரு புது வீடு கட்டணம் போல என்று அளந்தான். வாங்கி வந்த காஷ்மீர் சால்வைகளை அம்மாவுக்கும் பாட்டிக்கும் போர்த்துவிட்டு, இப்ப உடம்பு எப்படி இருக்கான், டாக்டர் என்ன சொன்னாரு என்றான் நினைவு வந்தார் போல். ஒரு சில வாரங்கள் கழித்து தங்கத்தின் முன்னால் இனிப்பை நீட்டினான். ஆபீஸ்ல ப்ரமோஷன் வந்திருக்கு, ஆபீசர் ரேங்க், சம்பளத்துல பெரிய சேஞ்சஸ் எதுவும் இல்லை, ஆனா வேலை அதிகம், நேரம் பத்தாது இல்ல, அதான் டெய்லி இனிமே இங்க இருந்து அவ்வளவு தூரம் போயிட்டு வர முடியுமான்னு டவுட்டா இருக்கு. அவளுக்கும் அடிக்கடி டாக்டரை பார்க்க அங்கதான் போக வேண்டியிருக்கு, அதான் ஆபீஸ் பக்கத்துலயே ஜாகிய மாத்திக்கலாம்னு ஒரு யோசனை வந்திருக்கு. வாடகை வீட்டுக்கா? எதுக்கு வாடகை கொடுக்கணும், அதான் அப்பவே ஒரு மனைவி வாங்கி போட்டோம்ல, அது இதுக்குதான் போல இருக்கு. அதுல சின்னதா இப்போதைக்கு ஒரு வீடு கட்டிட்டு அப்புறம் தேவைன்னா விரிவுபடுத்திக்கலாம். இது என்னோட பிளான் தான், இனிமே தான் எல்லார்கிட்டையும் சொல்லணும். தங்கம் அமைதியாகி விட்டிருக்க மாமியார் தான் குரலில் தெம்பே இல்லாமல் கேட்டா, வீடு கட்டணும்னா கையில கொஞ்சமாவது தெம்பு வேணுமில்லப்பா. பணத்துக்கு தேவகி அப்பாவும் அவ தங்கச்சி புருஷனும் ஹெல்ப் பண்றதா சொன்னாங்க, ஆனா அது எனக்கு சரியா படல, நாளைக்கு யாராவது சொல்லி காட்டுற மாதிரி ஆயிடும், அதான் நானே என் கையை விட்டு பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஏமா நீயும் ரிட்டையர்ட் ஆக போற, பேசாம பாட்டி அழைச்சிட்டு என் கூட வந்துருங்களேன், சேர்ந்து இருந்த மாதிரி இருக்கும், உங்களுக்கும் ஒத்தாசையா இருக்கும். இப்போது மாமியார் குழம்பி போய் அவன் அமைதியா இருக்க தங்கம் தான் கேட்டாள், வீடு கட்ட பணம் வேணுமாடா?
நீங்களும் எங்க கூட வரீங்கன்னா அப்புறம் இந்த வீட்டுல யார் இருக்க போறா? இந்த வீடு என்னத்துக்கு? இதை வித்துதாம அதை கட்டணும். இப்படி கிராமத்துல இருக்கிறத விட டவுன்ல இருக்கிறதும் நல்லது தானே. அன்றிரவு மாமியாருக்கு உடல்நலம் மேலும் குன்றியது. மூச்சுவிடவே மிகவும் சிரமப்பட்டாள். என்னோட வயசான காலத்துல நீ இருக்கிற மாதிரி உன்னோட வயசான காலத்துல உனக்குன்னு ஒரு துணை இல்லாம போச்சேடி, திணறலாய் மூச்சு இறப்புக்கிடையே கூறியவள் விடியற் காலையில் இறந்தே போனாள். அவளை சுடுகாட்டில் நெருப்புக்கு தந்துவிட்டு வீட்டுக்குள் வந்த கையோடு கேசவன் சொன்னான், தேவகிக்கு நாள் தள்ளி போயிருக்கான், அவ வீட்டுல போய் ரெஸ்ட் எடுக்கணும். செத்து போன பாட்டி தாண்டா வந்திருக்கா. உறவுகள் கொண்டாடின. மனைவியுடன் ஊருக்கு கிளம்பும் முன்பாக இவளிடம் தனியே வந்து சொன்னான், புதன்கிழமை அன்னைக்கு பேங்க் போகணுமா, வீடு விஷயமா ஒரு முடிவை சொல்லு, செவ்வாய் அன்னைக்கு சாயந்தரமா வரேன். அன்றுதான் இன்றுதான் அந்த செவ்வாய். நாய் குரைத்தபடி மண்டபத்தை நோக்கி வர இவள் களைத்து ஏறிவிட்டாள். கோயில் கோபுரத்தில் மின்சார விளக்கெரிந்தது. சூழலில் பெருமளவு இருள் சேர்ந்திருக்க ஆற்றின் கரையோரிலிருந்து பூச்சிகளின் ரீங்காரம் துவங்கி இருந்தது. கோயில் வாசல் யாருமற்றிருக்க கதவை பூட்டிக் கொண்டு சாவியை இடுப்பு வேட்டியில் சொருகிக் கொண்டு அர்ச்சகர் தனது சைக்கிளின் கையிலிருந்த தூக்குவாளியை மாட்டிக்கொண்டு கிளம்ப எத்தனித்து நாயின் குரைப்பு சத்தம் கேட்டு மண்டபத்தை திரும்பி பார்த்தார். இவளை பார்த்தவர் என்ன நினைத்தாரோ சைக்கிளை தள்ளிக்கொண்டு இவளை நோக்கி வந்து மண்டபத்தின் வெளியே நின்று சப்தமாய் கேட்டார். என்ன டீச்சரம்மா, காத்து வாங்குறதுக்கு இங்க வந்து காலை நீட்டிட்டேள், வீட்டுக்கு கிளம்பல என்றபடி பையில் இருந்த தொன்னையை எடுத்து அதில் வாளி இருந்த சர்க்கரை பொங்கலை வைத்தார். மண்டபத்தினுள் ஏறி இவளிடம் வந்து நீட்டி, இன்னைக்கு உங்க பிள்ளையாண்ட உபயம்தான், ஏதோ வீடு கட்ட போறானாமே, வேண்டிக்கிட்டு செஞ்சிருக்கான். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சாயரட்ச பூஜைக்கு முடிஞ்சா வரதாவும் சொல்லியிருந்தான், வரல, ஆபீஸ்ல லேட்டா இருக்கும் என வாங்கி கொண்டாள். வீட்டுக்கு கிளம்புங்கோ, இருட்டிடுத்து. போகணும். வயசானவங்க, நல்லா வாழ்றவங்க, ரொம்ப நேரம் இந்த மண்டபத்துல உட்கார்ந்து இருக்க கூடாது டீச்சர், கிளம்புருங்க என்று நகர முற்பட்டவரிடம் பேசுவதற்கு களைப்பாய் இருந்தாலும் கேட்டாள். ஏன் உட்கார்ந்தா என்ன? செல்ல முற்பட்டவர் திருவிடார். டீச்சருக்கே தெரியலையாக்கும், பிறந்த ஊரா இருந்தா எப்படியா தெரிஞ்சிருக்கோம், வாழ வந்த ஊர் தானே, ஐக்கியமாயிட்டதால ஜகத்தை பெருசா கண்டுக்கல போல. இந்த மண்டபத்துல பேரே சொல்லுமே, என்ன விவரம்னு. இது என்ன ஏதோ தூரம் மண்டபம்னு சொல்லுவாங்க, அதுல என்ன? அது இந்த காலத்துல மாறி வந்த பேரு. நிஜமான வார்த்தை துறவு மண்டபம். வீட்டுல வச்சு பார்த்துக்க முடியாத வாழ முடியாத பெரியவாளையும் சீக்காலையும் இங்க கொண்டு வந்து விட்டுருவா. கொஞ்ச நாள் கோயில் சோறு, அப்புறமே பகவான் அவர்கிட்ட அழைச்சுப்பார். பக்கத்துலதான் மயானம், ஈஸியா வேலை முடிஞ்சிரும் பாருங்க. அதுக்கு கட்டி வச்ச மண்டபம் மருவி போய் துறமண்டபமா ஆயிடுச்சு. சிரித்து கொண்டவர், சரி சரி கிளம்பலாம், நான் வேணா அந்த முனை வரைக்கும் துணைக்கு வரவா, வாங்கோ. இல்ல நீங்க போங்க, இதோ கிளம்பிடுவேன். அவர் சைக்கிளில் ஏறி செல்ல அவர் மறையும் வரை யோசனையாய் பார்த்தாள். அவள் உருவமே தெரியாத அளவுக்கு மண்டபத்தினுள் இருள் படர துவங்கியிருந்தது. அவர் தந்துவிட்டு போன பொங்கலை சாப்பிட மனமின்றி ஓரமாய் வைக்க சற்று தள்ளி நின்றிருந்த நாய் அருகே வந்தது. அவள் விரட்ட மாட்டாள் என்பதை எரிந்து போல் பொங்கலை முதலில் முகர்ந்து பார்த்துவிட்டு பிறகு அதை வேகமாக கவ்விக்கொண்டு மண்டபத்துக்கு வெளியே சென்றது. இவளுக்குள் களைப்பு மிகுதியாக மேலிட தூணில் இன்னும் சரிந்து அமர்ந்து கொண்டாள். தனது இரு பக்கமும் பார்த்தாள். இடது பக்கம் ஆறு, வலது பக்கம் ஊர். சோர்வுடன் கண்களை மூடிக்கொண்டாள். பொங்கலை சாப்பிட்டிருந்த நாய் மீண்டும் மண்டபத்தினுள் ஏறி வந்து ஓரமாய் படுத்துக் கொண்டது. முன்னிரவை வரவேற்கும் சலனங்கள் மண்டபத்தை சுற்றிலும் நிகழ துவங்கியிருந்தன. கண்களை திறக்க முடியாதபடி பாரம் இறங்கிய உணர்வுடன் சாய்ந்திருந்த தங்கத்தின் மனதிற்குள் தொடர்பட்ட பல சிந்தனைகள் மாறி மாறி வர துவங்கின. காற்று குளிர்ச்சியாய் வீசினாலும் இவளுக்கு அதிகமாய் வியர்ப்பது போல இருந்தது. தூக்கமாக அல்லது மயக்கமா என தெரியாத அளவுக்கு தன்னை மறந்த ஒரு ஆழ்நிலைக்குள் அவள் சென்றிருக்க ஆற்று நீரில் யாரோ நீச்சல் அடிப்பது போல் ஓசையை உணர்ந்தாள். குளித்துவிட்டு கரையேறும் ஈரமான காலடிகளின் ஓசை தன்னை நெருங்கி வந்து நிற்பது போல இருந்தது. வருடக்கணக்கில் பழக்கமான வாசனை, காதருகே ஒலித்த பழக்கமான ஆனால் தெளிவற்ற ஆண் குரல் ஏதோ பேசுவது போல் இருந்தது. இவளுக்குள் பதட்டம். விழிக்க முற்பட்டாலும் உடல் இயக்கங்கள் ஒத்துழைக்க மறுத்து இறுகி போயிருக்க வியர்வை அதிகமாக பெருக்கெடுக்க வாயை திறந்து மூச்சு இழுத்து வெளியிட்டாள். கேசவன் குழந்தையாக இருந்தபோது அவனுக்கு சாமி பக்தர் காத்தவராயன் கதையை சொல்லிக்கொண்டே காது குத்தியது நினைவுக்கு வந்தது. கேசவன் வீட்டுக்கு வந்ததும் இவளிடம் கேட்டான், அந்த காத்தவராயன் நல்ல ஆளுதான், எதுக்குமா அவரை கழுமரத்துல ஏத்துனாங்க? அவனது புத்திசாலித்தனத்துக்கு வீடே சிரித்தது. உள்ளுக்குள் தோன்றி மறைந்தது. தேவகி கையில் குழந்தையுடன் வந்து போனாள். இடது காதோரம் ஒலித்த குரல் இப்போது தெளிவாக கேட்க அது கணவரின் அழுகையாக இருந்தது. என்னங்க இது சின்ன புள்ள மாதிரி என இவள் அவரது கண்ணீரை துடைக்க இடது பக்கம் திரும்பினாள். உறங்கிக் கொண்டிருந்த நாய் ஆற்று நீரில் துபீரென ஏதோ விழும் சத்தம் கேட்டு பார்த்தது. எழுந்து நின்றது. தனது தாயின் வருகைக்காக காத்திருந்து காத்திருந்து வீட்டின் திண்ணையிலேயே உறங்கி போயிருந்த கேசவனுக்கு விழிப்பு வர தூரத்தில் ஏதோ நாய் ஊளையிடும் சப்தம் கேட்டது. வீட்டினுள் எட்டி பார்த்தான். இன்னும் தாய் வராதது உணர்ந்து எங்கே போனுச்சோ தெரியலையே என முணுமுணுத்து புரண்டு படுத்த யோசனைகள் உடைய மீண்டும் உறங்கி போனான். நன்றி.
மிகவும் அழகாக கதையாசிரியர் உணர்வுபூர்வமான அனுபவ கதைகளை சொன்னார்கள். எனக்கு சமீபத்தில் படித்த ஒரு கதை ஞாபகம் வருகிறது. அம்மா அப்பா பையன் மருமக ஒரு நாய் வளர்க்குறாங்க. அப்போ என்னாச்சுன்னாக்கா இவங்கள அமெரிக்கா போறாங்க. பையனையும் மருமகளையும் அழைத்து கொண்டு ஏர்போர்ட் போகும்போது நாய் காணவில்லை. உடனே விட்டுட்டு போயிட்டான். ஊருக்கு அனுப்பிச்சு விட்டோன்னா இங்க அமெரிக்கா போனோடனே இவங்க பேசுறாங்க. பேசின உடனே நன்றி உள்ள நாய் நம்மகிட்ட வந்துருச்சு அப்படின்னு அவங்க அப்பா அம்மா சொல்றாங்க. உண்மையிலேயே நன்றி உள்ள நாய் விட்டு திரும்ப வீட்டுக்கு தேடி வந்துடுது. அது எப்போதுமே அது உணர்வுபூர்வமா இருக்கும். அவங்க சொல்றத கதையில பார்க்கும்போது இந்த நாயை பத்தியும் பொங்கல் வைக்கிறத பத்தியும் சொன்னாங்க. ரொம்ப அனுபவம். உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி, நன்றாக இருந்தது. இந்த 3 கதையாசிரியர்கள் மிகவும் சிறப்பாக கதை படித்தார்கள். அதை பற்றி சில கருத்துக்களை ஐயா புதுக்கன் அவர்கள் விவரிப்பார்கள்.